வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த KDH வாகனங்கள் எல்லாம் அனுராதபுரம் ஆலங்குளம் பகுதியில் உள்ள இலங்கையிலேயே பிரபல்யமான ஒரு KDH sales தான் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து 100க்கும் மேற்பட்ட KDH வாகனங்கள், டொயாட்டா காருகள், லேண்ட் குரூசர், பராடோக்கள் என 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிற்கு. இந்த வாகனங்களோட விலை விவரங்களையும் எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த PI 0744 இந்த KDHஐ பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் பொடி வளங்கள், ஒரிஜினல் பெயிண்டுகளோட ஷோரூம் கண்டிஷனில் நிற்கு. இந்த வேன் வந்து 2013ஆம் ஆண்டு ஜப்பானில் உற்பத்தி செய்யப்பட்டு 2017ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. பாருங்க, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. எப்படி இருக்குமோ ஷோரூமில் அப்படி இருக்குது. புது டயர் தான் இருக்குது. 4 டயரும் எக்ஸ்ட்ரா வீல் மேற்கொண்டு புது டயர்கள்லாம் போட்டிருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளவு க்ளீனாக இருக்கிற வேன் உண்டு இது. இந்த பிஐ வந்து ஒரு டீசல் வேன். ஏன்னா இங்கே வந்து கூடுதலான பெட்ரோலும் இருக்குது. அதன்படியாக நான் அதையும் காட்டுறேன். ஏனென்றால் டீசல் KDH உண்டு. பாருங்க, கயாஸ் சூப்பர் GL, super GL. அதை விட இந்த KDH 201 model வந்து ஏன்னா கடைசியாக வந்த மாடல். பின் பக்கங்களில் இருந்து ஒற்று நிலையில் உள்பக்கங்களை பாருங்க, எப்படி இருக்கணுமா ஷோரூமில் அப்படி இருக்குது வாகனம். சீட் வளங்கள், ஓட்டோ கியர், ஸ்டேரிங்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், தேவையான வாகனம் வந்து பட்டை அடிச்சிருந்தால் எப்படி இருக்குமென்றதை நீங்கள் வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த சைட் கதவுகள், ஸ்டேரிங்கள், லிவர்களில் பார்த்து பிடிக்கலாம். அவ்வளோத்துக்கு இந்த வேன் வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் அன்னைக்கு. இந்த சைட் கதவு இந்த பிரேமுகளில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. பின்பக்கத்தையும் பார்ப்போம். இங்கே உள்ளுக்கு நாங்கள் இந்த ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் செட்டோடய இருக்குது. உள்பக்கங்கள் க்ளீனாக இருக்குது. வாகனம் எப்படி KDH வந்து ஒன்று புதுசு கம்பெனியால் வருது அப்படி இருக்குது. இந்த வேனுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,84,50,000 ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட லீசிங் வசதிகளும் இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்து நாங்கள் NC ஒன்று இருக்குது, ஹைரூப் ஒன்று, அதை பற்றியும் பார்ப்போம். இந்த ஹைரூப் வந்து 2015ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டதும் ரிஜிஸ்டர் பண்ணினதும் 2015 தான். இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர், க்ளீனான பராமரிப்பில் இருந்திருக்கு. பாருங்கள், வாகனங்கள் 100க்கு 100 வீதம் க்ளீனாக இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் 100க்கு 100 வீதம் இருக்குது.
அதாவது இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் நல்ல க்ளீனான முறையில் நிற்கிற வாகனங்கள்லாம் நிற்க. அதை விட ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனங்களும், அதாவது நல்ல பராமரிப்பில் நின்ற வாகனங்களை தான் இவ கூடுதலாக எடுத்து வச்சுக்கணும். இங்கே வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிற்கு. இது ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்க, ஃபுல்லாகவே நிற்க ஒரு 100க்கு மேற்பட்ட வாகனங்கள். உங்களுக்கு விரும்பின வாகனங்கள் வேறு வேணுமென்றாலும் இங்கே எடுக்கலாம். முதல் நாங்கள் கேடிஹெச்சை பற்றி பார்ப்போம். இந்த கைரூப் வந்து NC 4499. இது ஒரு பஸ்ஸுன்ற பதிவு தான். இதுக்கு வந்து பெரிய லைசன்ஸ் தான் தேவை, ஏடி லைசன்ஸ். இது ஜிஎல் மாடல். ஹைரோப்பில் கூடுதலாக ஜிஎல் மாடல்லாம் வந்திருக்கு. மற்ற ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களுடைய நிற்கு. உள்பக்கங்களை பாருங்கள். நாங்கள் இந்த விலைக்கேற்ற இங்கே நிற்கிற வாகனங்கள் நாங்கள் வடிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் வெளி மாவட்டங்கள் தூர தூர இடங்கள்ல இருந்து வருவீங்க. அதுக்காக க்ளீனாக பார்த்துட்டு வந்து எடுங்க. எல்லாம் ஓட்டோ டோர் தான். உள்பக்கங்களை பாருங்கள். 10 பேர் இருந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு வசதி கூடின KDH. அதாவது எப்படி எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் ஒரு களைப்பு இருக்காது, இது இருக்காது, இருக்கிறது இதுன்றதுக்கெல்லாம் வசதியானது. நீட்டாக தான் நிற்க. இங்கே நிற்கிற வாகனம் எல்லாம் ஓட்டோ டோர்கள் எல்லாம். இந்த ஹைரோப்புக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். 2 கோடியே 29,50,000 ரூபா. இன்னும் பல கேடிஹெச்சுகள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த பிஜி ஒன்று நிற்கு, சூப்பர் ஜிஎல். உங்களுக்கு தெரியும் சூப்பர் ஜிஎல் ஜி நம்பர் 201 மாடல். கேடிஹெச்சில் கடைசியாக வந்த பதிவு 201 தான். இதுன்ற உற்பத்தி ஆண்டு ரீச பண்ணினதை பார்ப்போம். 2015 ரீச பண்ணியிருக்கு. இது இந்த உற்பத்தி ஆண்டு வந்து 2012ஆம் ஆண்டு. 2012 ஜப்பானில் உற்பத்தி செய்யப்பட்டது. ஸ்ரீலங்காவில் கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணினது 2015ஆம் ஆண்டு. இதோட டீசல் சில தெரியாத ஆட்களுக்காக சொல்கிறேன், குறையக்கூடாது. டீசல்ண்டா இந்த நம்பர் பிளேட்டில் டி போட்டிருக்கும், பெட்ரோலையும் காட்டுறேன். இதுவும் ஒரு KDH தான். இது வந்து டி போட்டிருக்கும் பெட்ரோல், அந்த நம்பர் பிளேட்டில் போட்டிருக்கும் டீசலாக பெட்ரோல் ஆண்டு. சில பேருக்கு தெரியாது, KDH எல்லாம் டீசல்ன்று தான் நினைக்கிறது. கேடிஹெச்சில் டீசலும் பெட்ரோலும் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் பலமாக இருக்குது. பொடி வளங்கள் பெயிண்ட் வளங்கள் ஒரிஜினலாக இருக்கிறது தான் நாங்கள் எடுத்து போடுறோம். ஏன்னா இங்கே நாங்கள் ஏற்கனவே போட்டு கன வாகனம் விலப்பட்டிருக்கு. அவையில் இந்த கடைக்கார முதலாளியும் சொல்லி இருக்கிறார் எங்களுக்கு. கூடுதலாக எல்லா மாவட்டத்தில் இருந்தும் வந்து எடுத்திருக்கணும், வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்து எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்கணும். இது இந்த உள்பக்கங்களையும் பார்ப்போம். க்ளீனாக இருக்குது. உள்ளுக்கு நான் சும்மா காட்டணும்னு காட்டுவேன், எல்லாம் க்ளீனாக இருக்குது. பின்பக்கத்தை பாருங்கள்.
இந்த PG 7459க்கு ஓனர் சொல்கிற விலை 15, 1,50,59,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் இங்கே லீசிங் வசதி இங்கே செய்யலாம். நீங்கள் முற்பணம் 30 லட்சத்தோட வந்தாலும் இங்கே லீசிங் மீதி செய்து தரவிடம். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் அதுக்குரிய வசதி இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வரும்போது எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, வாகனம் எடுக்கிறாண்டா நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கதைச்சு தெளிவான விவரங்களை பெற்று வந்து எடுங்க. ஏனென்றால் லீசிங் வசதிக்குரிய ஆட்கள் இங்கேயே இருக்கணும். உங்களுக்கு எங்கே விரும்பின லீசிங் போடலாமோ அங்கே லீசிங் போட்டுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு PC ஒன்று நீக்கு 9176. இது இந்த உற்பத்தி ஆண்டு 2006 உற்பத்தி ஆண்டும், ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டு வந்து 2011ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஒரிஜினல் பலமாக தான் இருக்குது வாகனம். வாகனம் வந்து தெளிவாக நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் வந்து பார்த்துடுங்க. ஏனென்றால் நாங்கள் சொல்கிறது 100க்கு 100% சரி. நீங்களும் ஒருக்கா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு டயர் வந்து நான் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. எல்லாத்துக்கும் நல்ல டயர் தான் போட்டிருக்கு. நான் மெக்சிஸ் டயர்கள்லாம் இங்கே நிற்கிற வாகனத்துக்கு எல்லாம் மெக்சிஸ் டயர்கள்லாம் போட்டிருக்கு. அதுவும் வரும்போது நீங்கள் இது வாகனம் எதண்டும் பார்த்து சொல்லுங்க. ஏனென்றால் பி நம்பர் பெட்ரோல் வாகனம். சில டீசல் நினைச்சு வந்து கேட்கக்கூடாது. இது சூப்பர் ஜிஎல் உண்டு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,36,50,000 ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு நீங்கள் இறக்குமதி செய்யும் டொயாட்டா சம்மந்தப்பட்ட வேனுங்கள், ஹைரூப், KDH வாகனங்கள், அதை விட கார்கள் என்ன வேணுமென்றாலும் இவேண்ட நம்பரோட தொடர்பு கொண்டு இந்த மாதத்துக்குள்ளே இவைகளுக்கு இறக்குமதி ஆகிற வாகனங்கள் இங்கே வரும். நீங்கள் கூடுதலாக என்ன தொடர்பு என்று கேட்டனியால் ஹைரூப்புகள் எடுக்கிறார்கள், கேடிஹெச்கள் எடுக்கிறார்கள். இந்த மாதம் வருமென சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணி கொள்ளுங்க. இவ தான் ஒரு டொயாட்டா கம்பெனி ஏஜென்ட் செய்யினம். அனுராதபுரத்தில் வேண்டிய ஷோரூம் இருக்குது. அடுத்த டொயாட்டா அக்ஸியோன் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். இதோட CVE number, புதுப்பதிவு. உங்களுக்கு தெரியும், அக்ஸியோன்னா உங்களுக்கு என்ன ஒரு கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கும் கல்யாண வீடுகள் சம்மந்தமாக என்னத்துக்கும் ஓடிக்கொள்ளலாம். 2018 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இறக்குமதியும் 2018 தான். ஒரிஜினல். அதை நான் காரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் ஒரிஜினல் வளங்களுடைய நிற்கு. பெயிண்டில் இருந்து ஒடியல்லேருந்து ஒரு அக்சலன் ஃப்ரீயான வாகனங்கள்லாம் இங்கே கூட நிற்கு. இந்த டேஷ்போர்ட்டில் பாருங்க, ஒரு பிடி பிரிம்பான ஒரு தோட்டங்களில் இருக்குது. அதாவது நியூ மாடல் லெதர் சீட்டுகள்.
கொரோலா ஆக்சியோ. இந்த ஆக்சியோக்கு ஓனர் சொல்கிற விலை 1,44,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏனென்றால் நாங்கள் அவர் சொல்கிற விலையைத்தான் சொல்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கே போனாலும் ஒரு விலையொன்று கேட்போம். அது உங்களை பொறுத்தது. நீங்கள் கேட்டு விலையில கதைச்சு கொள்ளலாம். இன்னும் வேறு கேடிஹெச்சுகள் இருக்குது, பார்ப்போம். ஒரு பிஎஃப் ஒன்று நிற்கு, டீசல் உண்டு. இது ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டு 2017ஆம் ஆண்டு. 2014 ரிஜிஸ்டர், 2011 இறக்குமதி செய்யப்பட்டது ஜப்பான்லேருந்து. ஒரிஜினல் வளம் டயர். உங்களுக்கு எல்லாத்தின் டயரும் நான் காட்ட வேண்டிய தேவையில்லை. முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. ஒரிஜினல் மேக்சிஸ் டயர்கள்லாம். கூடுதலாக கேடிஹெச்சுக்கு வாரது மேக்சிஸ் டயர்கள்லாம். ஏன்னா அது பாவனைக்கு வந்தது. இப்போ இதுக்கும் அந்த சொப்ட்டுக்காகவும் இதுக்காக மேக்சிஸ் போடுறவ. உள்பக்கங்க நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சும்மா காட்டுறேன். நீங்கள் எடுக்கிறதா இதே நம்பரை கேட்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த பிஎஃப் இந்த விலையில் என்ன மாதிரி என்று பாருங்கள். உள்ளுக்கு உள்ளெல்லாம் நீட்டாக இருக்குது. நான் காட்டுறோம். வீடியோ லோங்காக்க விரும்பல, உடனே உடனே காட்டுவோம். ஏனென்றால் வாகனம் கூடுதலாக நிற்கு. பிஎஃப் கயஸ் சூப்பர் ஜிஎல். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,53,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் வாகனம் இன்றைக்கி பார்ப்போம். பார்த்து கொண்டே போகலாம். எக்கச்சக்கமாக அடுக்கி விட்டுருக்கு வாகனங்கள். நாங்கள் கேடிஹெச்சின் குறைஞ்ச வாகனங்களை எடுக்கிறோம். ஒவ்வொரு ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஒவ்வொரு வாகனங்களையும் முதல் கேடிஹெச்சை போடுவோம். இதில் ஒன்று நிற்கு சிவிடி கார் உண்டு. 2017 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இறக்குமதியும் 17, ரிஜிஸ்டரும் 17. காருக்கு இதில் விலை இருக்கிறபடியாக நான் அந்த காருக்கு சொல்லி விடுறேன். இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை 1,15,00,000. ஒரு ஹைப்ரிட் கார். உங்களுக்கு தெரியும், ஐக்குவா கார் கன பேர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சிவிடி நம்பர் ஐக்குவா. அடுத்த பிஎஃப் ஒன்று நிற்கு. பிஎஃப் 2273. இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2007ஆம் ஆண்டு. 2007 உற்பத்தி ஆண்டு, 2014 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதுவும் பாருங்கள், வாகனங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். க்ளீனான முறையில் இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் உள் வளங்களுக்கு அடிக்கிற வெயிலை பார்த்தீங்க, அந்த வெயிலுக்கே அப்படி தான் நிற்கும் வாகனங்கள். இந்த பிஎஃபோட உள்பக்கங்களை பார்ப்போம். நீட்டாக தான் இருக்குது உள்பக்கங்கள்.
ஸோ ஒரு சூப்பர் ஜிஎல் தான் இந்த PF 2273. இந்த பிஎஃப் கேடிஹெச்சுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,19,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் வாகனங்கள் கூடுதலாக நிற்கு. உங்களுக்கு காருகள், ஐக்குவா காருகள், டொயாட்டா லேண்ட் குரசர்கள், பராடோக்கள், அதை விட BMW காருகள், நீங்கள் என்னென்ன வாகனம் எப்படியான வாகனங்கள் தேடுறீங்களோ அதுக்குரிய சகல வாகனங்களும் இங்கே நிற்கு. நான் ஓனர்கிட்ட நம்பரை இந்த டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாகனங்களை வேலையிட்ட கேட்டுக்கொள்ளலாம். கேடிஹெச்சை விட வேறு எல்லா டொயாட்டா கம்பெனியில் இருக்கிற வாகனம் எல்லாம் இங்கே இருக்குது. அதை விட இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள் இந்த மாதத்திலிருந்து இங்கே விற்பனைக்காக வரும். அதையும் நாங்கள் எடுத்து போடுவோம். அதை விட உங்களுக்கு இப்போ எதிர்பார்க்குறீர்கள், இப்போ நீங்கள் புக் பண்ணணும்னு சொன்னால் இப்போவே இவளோட நம்பருக்கு எடுத்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான என்ன வாகனம் வேணுமா, KDH வேனில் இருந்து, KDH கைரோப்பில் இருந்து, டொயாட்டா சம்பந்தமான எல்லா சகல வாகனங்களும் இவைக்கு இந்த மாத இறுதிக்குள்ளே வருகுது. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.